காலைதோறும் புதியவை. அரணான சிலந்தி வலை. செப்டம்பர் 3. அவர்கள் எனக்கு மறைவாய் வைத்த வலைக்கு என்னை நீங்களாக்கிவிடும். தேவரீரே எனக்கு அரண். சங்கீதம் 31:4. இரண்டாம் உலகப் போரின் போது அமெரிக்க இராணுவ வீரன் தன்னுடைய சக வீரர்களிடமிருந்து பிரிந்து தனியாக மாட்டிக்கொண்டான். அது எப்படி நடந்தது என்று அவனுக்கு தெரியவில்லை. அவனுக்கான உதவி எவ்வளவு தொலைவில் இருக்கிறது என்பது தெரியாமல் தனிமையாக விடப்பட்டான். சற்று நேரத்தில் அவனை நோக்கி எதிரிகளின் படை நெருங்கி வருவதை உணர்ந்து தன்னை பாதுகாத்து கொள்ள அருகில் இருந்த குகைகள் ஒன்றில் நுழைந்து கொண்டான். ஆனாலும் அவனுக்குள் தன்னுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என்று நினைக்க தோன்றவில்லை. ஏனெனில் எதிரிகள் அங்கிருந்த ஒவ்வொரு குகையையும் தேடத் துவங்கினர். தான் மாட்டிக்கொண்டோம் என்பதை உணர்ந்து கடைசியாக தேவனிடம் ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுத்தான். அதில், ஆண்டவரே, நீர் என் கோட்டையும் என் அரணுமாயிருக்கிறீர், வேடனுடைய கண்ணிக்கு என்னை தப்புவியும் என்று ஜெபித்தான். கண் விழித்த போது குகையின் வாசலில் ஒரு சிலந்தி பூச்சி தன்னுடைய வலையை பின்னிக் கொண்டிருந்தது. அதை பார்த்த வீரன், என்ன ஆண்டவரே இது, என்னை காப்பாற்ற பெரிய கோட்டையை எழுப்புவீர் என்று நினைத்தால் நீர் ஒரு சிலந்தி வலையை எழுப்புகிறீர் என்று சலித்து கொண்டான். ஒவ்வொரு குகையாக தேடிக்கொண்டு வந்த எதிராளிகள் இந்த குகைக்கு வந்தபோது அங்கு பின்னப்பட்டிருந்த சிலந்தி வலையைக் கண்டு இதில் யாரும் நுழைந்திருக்க மாட்டார்கள் என்று நினைத்து அந்த குகையை சோதிக்காமலே சென்று விட்டனர். சிலந்தி வலையையும் ஒரு அரணாக ஏற்படுத்த தேவனால் முடியும் என்பதை அப்பொழுதுதான் உணர்ந்தான். சிலந்தி வலைக்காக தேவனுக்கு நன்றி கூறினான். நம்முடைய கடந்த காலத்தை திரும்பி பாருங்கள். எத்தனை சிலந்தி வலைகளை கொண்டு தேவன் நம்மை காப்பாற்றி இருக்கிறார் என்பது தெரியும். சிலந்தி வலைதானே என்று நினைத்து அவைகளுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்ல தவறின தருணங்கள் எத்தனை என்பதை ஆய்வு செய்து பாருங்கள். நம்மை காப்பாற்ற தேவன் பயன்படுத்தின சின்ன சின்ன ஏதுகரங்களுக்காக தேவனுக்கு நன்றி சொல்வோமா? எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. 1 தெசலோனிக்கேயர் 5:18. ஜெபம். எங்கள் பரமபிதாவே, எனக்கு அரணான கர்த்தாவே, உம்முடைய பாதுகாப்பிற்கு நன்றி. ஆமென்.